உங்கள் வீட்டில் செல்வம் பெருக mahalakshmi வாசம் செய்ய கீழ்கண்டவற்றை மறவாது கடைபிடியுங்கள். வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். மகாலட்சுமிக்கு இளஞ்சிவப்பு நிற வஸ்திரம் சாஸ்திரி வழிபட வசியம் உண்டாகி செல்வ வரத்து உங்களுக்கு அதிகமாகும். தினமும் காலையில் வெங்கடேச சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கும் வீட்டில் லட்சுமி நிதமும் வாசம் செய்வாள் என சொல்லப்படுகிறது. குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு, நெல்லி மரம், வில்வ மரம் இருக்க அந்த வீட்டில் கண்டிப்பாக லட்சுமி கடாட்சம் உண்டாகுமாம். தினசரி குளிக்கும் முன் பசுந்தயிரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க உங்களுடைய வாழ்நாள் தரித்திரம் விலகும் என சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலில் தாயாருக்கு அபிஷேகத்திற்கு பசும்பால் வழங்கிட உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியான பணம் வர வாய்ப்புகள் உண்டு. பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட பணம் செல்வம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். முழு பாசிப்பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்து பின்பு அதனை மறுநாள் பறவைகளுக்கும் பசுவிற்கும் அளித்திட்டால் இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தடைகள் நீங்குமாம். மறந்து விடாதீர்கள். முழு பாசிப்பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்து பின்பு அதனை மறுநாள் பறவைகளுக்கும் பசுவிற்கும் நீங்கள் தானமாக அளிக்க வேண்டும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி நூல் இவைகளை வீட்டை விட்டு வெளியே போடக்கூடாது. யாருக்கும் கடனாகவும் கொடுக்கக்கூடாது. அப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பணம் என்பது நிலைக்காமல் போய்விடும். பொதுவாக இறை பக்தியில் இருப்பவர்களிடம் ஆசை பெற்று புண்ணிய பலம் கூடும், பண வரவும் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் மொச்சை சுண்டலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டுமே சாப்பிடவும். தொடர்ந்து செய்து வர வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீங்கி பணப்புழக்கம் அதிகரிக்கும். அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் பன்னிரண்டு மணிக்கு அரவாணிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும். யாரொருவர் ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்றில் சுக்கிரன் நீசம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கிர ஓரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கும் சுக்கிர திசைதான். பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு நீரில் கலந்து வீட்டில் தெளிக்கவும். நாற்பத்தைந்து நாட்கள் விடாமல் செய்திட பிடித்திருக்கும் பிணியும் தரித்திரமும் நீங்கும் என சொல்லப்படுகிறது. மறவாமல் மகாலட்சுமிக்கு இளஞ்சிவப்பு நிற வஸ்திரம் சாஸ்தி வழிபடுங்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக தன லாபம் உண்டாகும்.